Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் அடுத்த ஒரு பன்னெண்டாம் வகுப்பு தகுதிக்கான வேலைவாய்ப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். இதோடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும், ஆஃப்லைன் கிடையாது. அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்போ எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தாறாம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். பதவியின் பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோஸ்தெட்டிக்ஸ் கிராஃப்ட்மேன். ஓகேங்களா? சேலரி வந்துட்டு பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தம் எத்தனை வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது வேகன்சி. எல்லா கம்யூனிட்டியும் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்துட்டு மார்ச் இருபத்தி ஆறு. ஃபீஸ் கட்டுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்துட்டு மார்ச் இருபத்தி எட்டு. சம்பளம் வந்துட்டு திரும்ப ஒரு முறை காட்டியிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் டைரெக்டாக நம்ம வந்துட்டு ஏஜுக்கு போயிடலாம். எந்த ஏஜ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஏஜ் வந்துட்டு பதினெட்டு, மேக்ஸிமம் ஏஜ் வந்துட்டு லிமிட்டே இல்லை. பார்த்தீங்களா, மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி செவன் வரைக்கும் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம், அதனால் பிரச்சனை கிடையாது. இந்த கோர்ஸ் மட்டும் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். இது வந்துட்டு எக்ஸாம் வச்சு எடுக்கலை, ஓகேங்களா? கண்டிப்பாக வந்துட்டு எக்ஸாம் வச்சு எடுக்கலை. நீங்கள் பத்தாவதுல பன்னெண்டாவதுல கோர்ஸில் எடுத்த மார்க்கை வச்சு தான் உங்களை எடுக்க போகிறாங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணிவிட்டு must have pass two years diploma course prosthetics craftsman and orthotics awarded by the director of the technical education. ஓகேங்களா? அதாவது ரெண்டு வருஷம் டிப்ளமோ கோர்ஸ் படித்தவங்க மட்டும்தான் எடுக்க போகிறாங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த டிப்ளமோ கோர்ஸை எடுத்த மார்க்கை வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹையர் செகண்டரியில் எடுத்த மார்க் தேர்ட்டி பர்சன்டேஜ், டென்த்தில் எடுத்த மார்க் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ். ஆக மொத்தம் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு அவுட் ஆஃப் ஹண்ட்ரடுக்கு வந்துட்டு அவங்க கட் ஆஃப் விட்டுட்டு உங்களுக்கு வந்து டைரெக்டாக போஸ்டிங் போட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாட்டியும் பரவாயில்ல, இந்த கோர்ஸ் படித்த உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தால் கண்டிப்பாக அனுப்புங்க. ஏன்னா எக்ஸாமே இல்லாமல் வேலை கிடைக்க போகுது. மற்றொரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.